அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் உயர்வான வாழ்வை தரும் தீப தானத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவா அனைவருக்கும் வஸ்திர தானத்தை பற்றி தெரியும், அன்னதானத்தை பற்றியும் தெரியும். தீபதானத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நாம் இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிகள் இறைவனுக்கே கொடுப்பது போல் ஆகும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற உதவிகள் தான் நம் வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிக முன்னேற்றங்களை கிடைத்திட காரணமாக இருக்கின்றது. குசேலன் கிருஷ்ண பகவானுக்கு சாப்பிட அவல் தந்து செல்வந்தரானார். இது புராணம். அதே போல தீபதானம் செய்து நவாபின் ஆட்சி காலத்தில் கிருஷ்ணாஜி என்பவருக்கு மிக பெரிய பதவி கிடைத்தது. இது சரித்திரம். சரி, இப்போது நாம் தீபதானத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். காஞ்சிபுரத்தில் இருக்கும் வேகவதி தெருவில் அருகில் உள்ள உத்ராதி மடத்தில் ஸ்ரீ சத்யபூர்ண தீர்த்தர் என்ற மாத்வ சந்நியாசி தன் சிஷ்யர்களுடன் தங்கியிருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து வந்தார். இதை கேள்விப்பட்ட கிருஷ்ணாஜி என்பவர் ஸ்ரீ சத்யபூர்ண தீர்த்தரை சந்தித்து ஆசி பெற்றார். சுவாமிகளின் உபதேசங்களை கேட்டு அவர் மேல் அதிக பக்தி கொண்ட கிருஷ்ணாஜி சுவாமிகளை குருவாக எண்ணி தினமும் தீர்த்தரை தரிசித்து ஆசி பெற்றார். அத்துடன் சுவாமிகளுக்கு பல சீடர்கள் இருந்தாலும் கிருஷ்ணாஜி தான் சுவாமிகளுக்கு பூஜைக்குரிய பொருட்களை எடுத்து தருவது போன்ற இறை பணிகளை செய்து வந்தார். ஒரு நாள் சத்யபூர்ண தீர்த்தர் கிருஷ்ணாஜியிடம், நீ எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எங்களுக்கு சேவை செய்கின்றாய். ஸ்ரீ ராமபிரானின் அனுகிரகம் உனக்கு என்றும் கிடைக்கட்டும் என்றார். அத்துடன் நாளை நாங்கள் உங்கள் இல்லத்திற்கு வருகிறோம் என்றார் சுவாமிஜி. இதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்தார் கிருஷ்ணாஜி. சுவாமிஜி கூறியது போல மறுநாள் தன் சிஷ்யர்களுடன் கிருஷ்ணாஜியின் இல்லத்திற்கு வந்தார் சத்யபூர்ண தீர்த்தர். கிருஷ்ணாஜி ஏழ்மையில் வாழ்பவர். இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவில் விருந்து தயாரித்து அதை பவ்யமாக ஸ்ரீ சத்யபூர்ண தீர்த்தருக்கும் உடன் வந்த சீடர்களுக்கும் சமர்ப்பித்தார். கிருஷ்ணாஜி தந்த விருந்தை மகிழ்ச்சியோடு சாப்பிட்டார் சத்யபூர்ண தீர்த்தர். சுவாமிகள் விருந்து முடிந்து விடை பெறும் பொழுது கிருஷ்ணாஜி சுவாமியிடம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை அன்பு பரிசாக தர வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஆனால் இந்த ஏழையின் வீட்டில் எதுவும் இல்லை. அதனால் உங்களுக்கு எது தருவது என்று தெரியவில்லை என்று மனம் கலங்கியும் கண் கலங்கியும் பேசினார் கிருஷ்ணாஜி. அத்துடன் தன் வீட்டை கிருஷ்ணாஜி சுற்றும் முற்றும் பார்த்தாரு. அப்பொழுது குழந்தைக்கு உணவு வைக்கும் சின்ன ஒரு வெள்ளிக்கிண்ணம் இருந்தது. கிருஷ்ணாஜி சுவாமியிடம், இதோ இருங்க, நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த வெள்ளி கிண்ணத்தில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு deepam ஏற்றி கொண்டு வந்தார் கிருஷ்ணாஜி.
சுவாமி, இதை நீங்கள் தயவு செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இது என்னுடைய ஏழையின் பரிசு என்றார் கிருஷ்ணாஜி. புன்னகையுடன் கிருஷ்ணாஜி தந்த தீபத்தை பெற்றுக்கொண்ட சுவாமிஜி, தீபதானம் பல நன்மைகளை தந்திடும் ஆற்றல் கொண்டது. ஒரு சிறு ஒளிதான் இருளை விரட்டுகின்றது. அதே போல உன்னை பிடித்து கொண்டு வாட்டும் தரித்திரமும் இன்றோடு உன்னை விட்டு விலகி ராமச்சந்திர பிரபுவின் அருளால் நீ நல்ல எதிர்காலத்தை பெறுவாய் என்று ஆசி வழங்கினார் கிருஷ்ணாஜிக்கு சுவாமிஜி. இதன் பிறகு தன் குருவான சத்தியபூர்ண தீர்த்தர் தனக்கு உபதேசித்த மந்திரங்களையும் தத்துவங்களையும் தன்னை பார்க்க வருபவர்களுக்கு உபதேசித்து அவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளையும் செய்து தியான வகுப்புகளையும் நடத்தி வந்தார் கிருஷ்ணாஜி. இதனால் மக்கள் மத்தியில் புகழும் பெற்றார். சத்தியபூர்ண தீர்த்தர் கூறியது போல் சில மாதங்கள் கழித்து கிருஷ்ணாஜியை பற்றி கேள்விப்பட்ட ஆற்காடு நவாப் தாவூத் கான் கிருஷ்ணாஜியை அரண்மனைக்கு வந்து தன்னை சந்திக்குமாறு அழைப்பு விடுத்தார். அதன்படி ஆற்காடு நவாபை சந்தித்தார் கிருஷ்ணாஜி. கிருஷ்ணாஜியின் சிறந்த குணத்தையும் அவரின் மதிநுட்பமான பேச்சும் அறிவுத்திறனும் நவாபுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. கிருஷ்ணாஜின் மீது மக்கள் வைத்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் காரணம் இருப்பதை ஆற்காடு நவாப் உணர்ந்து அரசாங்கத்தில் உயர் பதவியான பிரதான திவானாக கிருஷ்ணாஜியை நியமித்தார் ஆற்காடு நவாப். தீபதானம் செய்த உனக்கு நல்ல எதிர்காலம் தேடி வரும் என அன்று கூறிய தன் குருநாதர் ஸ்ரீ சத்யபூர்ண தீர்த்தரை மனதால் நினைத்து வணங்கினார் கிருஷ்ணாஜி. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தீபதானம் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும். இது உண்மையிலும் உண்மை என்கிறது sastharam. யாருக்கு தீபதானம் செய்வது? கேள்வி அனைவரின் மனதிலும் எழும். நீங்கள் வழிபட செல்லும் ஆலயங்களில் எல்லாம் நெய் தீபங்கள் ஏற்றி வணங்கினாலே அந்த ஆலயங்களில் இருக்கும் இறைவனுக்கே தீபதானம் செய்வது போல்தான். இதன் பயனாக நிச்சயம் உங்களுக்கு நல்ல எதிர்காலமும் உயர்ந்த அந்தஸ்தும் அமையும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.